செயற்கை நுண்ணறிவு AI துறையால் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கவே செய்யும் எனவும் இதனால் வேலைவாய்ப்பில் பாதிப்பு ஏற்பட 20 ஆண்டுகளுக்கு மேலாகும் எனவும் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கோவை RS புரம் பகுதியில் தனியார் செயற்கை நுண்ணறிவு AI சிறப்பு மையத்தினை தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan இன்று துவக்கி வைத்தார். பின்னர் அந்த நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து நிறுவன ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் PTR Palanivel Rajan, கடந்த ஆட்சியாளர்களால் கிடப்பில் போடப்பட்ட கோவை எல்காட் பார்க் கடந்த மாதம் திறக்கப்பட்டது எனவும் உச்சநீதிமன்றம் வரை சென்று அதனை திறந்திருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். 2.30 லட்சம் சதுர அடிக்கு மேல் அதில் ஒப்பந்தம் போடப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் முழு கட்டிடத்தை எடுக்கக்கூட சில நிறுவனங்கள் தயாராக இருந்தன. நிறைய டிமாண்ட் வந்திருக்கின்றது என தெரிவித்த அவர், இந்த துறைக்கு பொறுப்பேற்ற பின்னர் மாதம் ஒரு முறை வெளிநாடு சென்று மார்க்கெட் செய்து தமிழகத்திற்கு நிறுவனங்களை ஈர்த்து வருகின்றேன் எனவும் கூறினார். சென்னையில் 2023-24 1 கோடி சதுரடிக்கு மேல் IT நிறுவனங்கள் உருவாகி இருப்பதாகவும் கோவையில் அதே அளவிற்கு கொண்டு வர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் குளோபல் ஃபின்சிட்டி போன்ற திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் டைட்டல் மினி டைட்டல் பார்க்குகளின் செயல்பாடு நன்றாக இருக்கின்றது எனவும் சுட்டிக்காட்டிய அவர், உலகத்தரமான நிறுவனங்களை இங்கு கொண்டு வர முயற்சிகள் எடுக்கப்படுகின்றது எனவும் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் எல்காட் சிப்காட் மூலம் பல இடங்களில் புதிய கட்டிடத்திற்கு நிலம் ஒதுக்கியும் கட்டிடம் கட்டாமல் இருந்ததாகவும் ஆளும் கட்சியாக திமுக வந்த பின் அவற்றை ஆய்வு செய்து உடனடியாக கட்ட துவங்கி இருக்கின்றோம் எனவும் குத்தகைக்கு பாலிசிகளை உருவாக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில்தான் திறன் அதிக அளவில் இருக்கின்றது எனவும் 6% மக்கள் தொகை இருக்கும் ஊரில் 20% உற்பத்திக்கான திறன் உள்ளவர்களை நாம் உருவாக்குவோம் எனவும் துபாய் போன்ற நாடுகளில் உள்ளது போல் கோவையிலும் செயற்கை நுண்ணறிவு மாடல்கள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கான மாடலை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறினார். செயற்கை நுண்ணறிவால் வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்பட 20 ஆண்டுகளுக்கு மேலாகும் எனவும் AI துறையில் நாம் இப்போதுதான் 5ஆம் வகுப்பு இருக்கின்றோம் எனவும் கூறியதுடன் AI தொடர்பான தகவல்களை பதிவேற்றம் செய்யவே இன்னும் பல ஆண்டுகள் தேவைப்படும். இப்போதைக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் எனவும் மனிதன் கண்ணில் பார்க்கும் அளவிற்கு இயந்திரத்திற்கு தகவல்களை கொண்டு செல்லவே பல மணி நேரங்களாகும் எனவும் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் 90% அளவிற்கு தமிழர்கள் இருக்கின்றார்கள் எனவும் இதுவே பெங்களூரில் 25% தான் அந்த ஊர் மக்கள் இருக்கின்றனர் எனவும் குறிப்பிட்ட அவர், திறமை வாய்ந்தவர்கள் தமிழகத்தில் தான் அதிகம் இருக்கின்றனர் எனவும் தெரிவித்தார்.
ஒவ்வொரு நகரத்திற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதில் இந்தியாவிற்கு மென்பொருள் துறையில் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது என்றும், உலக அளவில் இந்த துறையில் அளவில்லா வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றது என்றும், சீனாவில் இருந்து எல்லோரும் வெளியே வருகின்றனர், இங்கு மனிதவளம் இருக்கின்றது, உலக அளவில் அளவில்லா வாய்ப்பு இருக்கின்றது, இது இன்னும் 15 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் எனவும் சுட்டிக்காட்டினார். செயற்கை நுண்ணறிவு துறையில் இலக்கை அடைய நிறைய முதலீடுகள் தேவை எனவும், ஒன்றிய அரசில் தமிழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இருக்கின்றனர், அவர்களின் தொடர்பு மற்றும் எனது அனுபவம் கூடுதல் இணைப்பாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றும், ஒன்றிய அரசிடம் நிதி மற்றும் திறன் உள்ள நிலையில் அவர்களுடன் இணைந்து செயல்படுகின்றோம் என்றும் கூறினார். இதேபோல் செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியால் பெரிய அளவில் பாதிப்பு என்பது ஏற்படுவதற்கு ஒரு தலைமுறையாவது ஆகும் எனவும் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்தார்.